தூத்துக்குடியில் வெள்ள பாதிப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று ஆய்வு செய்து வருகிறார். பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நலம் விசாரித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். கடந்த 17ஆம் தேதி பெய்த அதி கனமழை காரணமாக தென் மாவட்டங்கள் முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளித்தது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று பார்வையிட்டு வருகிறார். அங்கு உள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று அவர்களுக்கு ஆறுதலும் கூறி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். வரலாறு காணாத அதி கனமழை தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த நிலையில் தென் மாவட்டங்கள் முழுவதும் தனி தீவு போல காட்சியளித்து வந்த நிலையில் தற்போது மெல்ல மெல்ல அந்த வெள்ள நீரானது வடிந்து வரும் சூழ்நிலையில் வெள்ள பாதிப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று பார்வையிட்டு வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அவருடன் MP Kanimozhi மற்றும் அமைச்சர் கே.ஏ. நேரு ஆகியோர் உடனிருக்கின்றனர். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். தூத்துக்குடியில் வெள்ள பாதிப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று பார்வையிட்டு வருகிறார். வரலாறு காணாத அதி கனமழை தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று பார்த்து வருகிறார். அந்தோணியார்புரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மனுக்களையும் பெற்று வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். மழை வெள்ள பாதிப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று பார்வையிட்டும் ஆய்வு செய்து வருகிறார்.
அவருடன் நகர்ப்புற நிர்வாகத்துறை அமைச்சர் கே.ஏ. நேரு மற்றும் கனிமொழி எம்பி ஆகியோர் உடனிருக்கின்றனர். அந்தோணியார்புரத்தில் உள்ள மக்களை நேரில் சென்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது பார்த்து வருகிறார். அங்குள்ள மக்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் மனுக்களையும் கொடுக்கின்றனர். அதனை அவர் பெற்று வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். வரலாறு காணாத அதி கனமழையானது கடந்த 17ஆம் தேதி இடைவிடாது கொட்டி தீர்த்த நிலையில் தென் மாவட்டங்கள் முழுவதும் வெள்ளக்காடாகவும் தனி தீவு போல காட்சியளித்தது. இதையடுத்து மெல்ல மெல்ல அந்த பகுதிகளில் மழை வெள்ள நீரானது வடிந்து வரும் சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று பார்வையிட்டு வருகிறார். அங்குள்ள மக்களிடம் குறைகளையும் கேட்டறிந்து வருகிறார். அந்தோணியார்புரத்தில் உள்ள கிராம மக்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் மனுக்களையும் கொடுக்கின்றனர். அதை அவர் பெற்று வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பிரசாந்த் வழங்க கேட்கலாம். பிரசாந்த் வணக்கம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்ட அந்த பகுதிகளில் தற்போது பார்வையிட்டு வருகிறார். தற்போது அந்தோணியார்புரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கள ஆய்வை மேற்கொண்டு வருகிறார். பொதுமக்கள் அவரிடம் மனுக்களை கொடுத்து வருகின்றனர். தற்போது அங்கிருக்கும் நிலவரம் என்ன, பதிவு பண்ணலாம் பிரசாந்த்.
பிரகாஷ், தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் களத்தில் நாம் நேரடியாக வந்து பார்த்த பொழுது பார்த்தோம்னா தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட மாவட்டம் இன்னும் கூடுதலாக பல்வேறு நிவாரணம் மற்றும் மீட்புப் பணிகளை தொடர்ந்து நடத்துவதால் மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த கடுமையாக பாதிக்கப்பட்ட 4 மாவட்டங்கள், குறிப்பாக தூத்துக்குடியும் நெல்லையும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. நேரடியாக தற்போது கள ஆய்வு செய்வதற்காக இன்று நேரடியாக அந்த முகாமில் தங்க வைக்கப்பட்ட மக்களை பார்த்து நிவாரணப் பொருட்கள் வழங்குவதற்காக தற்போது முதல் கட்டமாக இன்று காலை சரியாக ஒரு 11 மணி அளவில் தூத்துக்குடி சென்னை விமானம் மூலமாக தூத்துக்குடி சென்னை வந்து தூத்துக்குடி வந்த முதல்வர் தற்போது சாலை மார்க்கமாக அங்கிருந்து நேரடியாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நகரப்பகுதியில் அந்தோணியார்புரம், சென்ட் மேரிஸ் ஆண்கள் பள்ளி உள்ளிட்ட தங்க வைக்கப்பட்ட மக்களை நேரடியாக பார்வையிட்டு வருகிறார். சாலை மார்க்கமாக அங்கிருந்து தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து நேரடியாக சாலை மார்க்கமாக வந்த முதல்வர் தற்போது அந்தோணியார் வெள்ள பாதித்த பகுதியில் பார்வையிட்ட பின்பு சென்ட் மேரிஸ் ஆண்கள் பள்ளியில் மண்டபத்தின் மையமாக இருக்கக்கூடிய சென்ட் மேரிஸ் ஆண்கள் பொதுமக்கள் நேரடியாக பார்வையிட்டு அவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி ஆறுதல் கூறக்கூடிய நிகழ்வை தான் நாம் நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நாள் பயணத்துக்கு தூத்துக்குடி மும்பை மாவட்டங்களில் வைத்த பகுதிகளையும் முகாமில் தங்க வைக்கப்பட்ட மக்களையும் பார்வையிடுவதற்காக தற்போது இருக்கிறார். முதல் கட்டமாக தூத்துக்குடி வந்த அவர் தற்போது சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் பார்வையிட்டு வந்தார்கள். அடுத்த கட்டமாக தற்போது இந்த சென்ட் மேரிஸ் பள்ளியில் ஆண்கள் பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்கள் பார்வையிட்ட பின்பு அவர் நிவாரணப் பொருள் வழங்கி நேரடியாக பயணிகள் செல்லும் பாதையை ஆய்வு மேற்கொள்வார். அதற்கு பிறகு கீதா பள்ளியில் தங்க வைக்கப்பட்ட பொதுமக்களை பார்வையிட்டு அவர்களுக்கும் நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறார். அதற்கு பிறகு தூத்துக்குடி மாநகராட்சி இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு மையத்தை நேரடியாக பார்வையிட்டு அதற்கு பின்பு மதியத்திற்கு நேரடியாக நெல்லை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட இடங்களும் வைக்கப்பட்ட மக்களையும் நேரடியாக பார்வையிட்டு நிவாரணப் பொருட்களை வழங்க இருக்கிறார் பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த். வரலாறு காணாத அதி கனமழை தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த நிலையில் தென் மாவட்டங்கள் முழுவதும் தனி தீவாக காட்சியளித்தது. இதையடுத்து பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீர் வடிந்து இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னும் இயல்பு நிலை திரும்பாத சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று பார்வையிட்டு அங்குள்ள மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். தற்போது வெள்ள பாதிப்பால் பாதிப்படைந்த மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறார். அவருடன் திமுக எம்பி கனிமொழி மற்றும் நகர்ப்புற நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு ஆகியோர் உடன் இருக்கின்றனர். மற்றும் மகளிர் தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். ஒரு சிறிய